Year 1994. Nepal போலீஸ்க்கு நியூ இயர் நைட் 3 மணிக்கு ஒரு கால் வருது ஃப்ரம் ராயல் கசினோ. கசினோவில் இருக்கிறவர் என்ன சொல்கிறாருன்னா, இந்தியன் வேல்யூ படி 500 கோடி திருட்டு நடந்திருக்கு, ஸோ உடனே கிளம்பி வாங்க. பதட்டமாக வந்த ஃபோன் கால். ஸோ போலீஸ் உடனே கிளம்பி போய் பார்க்குறப்போ லொக்கேஷனில் திருடர்கள் எப்படி போனாங்க, எந்த லொக்கேஷனில் போனாங்க, இவங்க காமிச்ச direction is leading to airport. Police உடனே ஏர்போர்ட் பக்கம் போகிறப்போ ஒரு லாரியை பார்த்தாங்க. அந்த லாரியில் ஒரு 6 பேர் இருந்தவங்க அவங்கள சேஸ் பண்ணுறாங்க. ஸோ திருடர்கள் போலீஸ் பின்னாடி இருக்கனால திருடர்கள் ஃபாஸ்ட்டாக லாரியை ஓட்டுறப்போ ஒரு பிரிட்ஜு வந்துச்சு. பிரிட்ஜு கீழே ஆறு. அந்த பிரிட்ஜை இடித்து வண்டியை லாரியை ஆறுக்குள்ளே விட்டாங்க. ஸோ அவங்களும் அந்த 6 பேரும் கீழே தண்ணியில் இருக்காங்க. போலீஸ்காரங்க அந்த 6 பேரை காப்பாற்றி லாரியை எடுக்கணுன்னா க்ரேனை கொண்டு வராங்க. க்ரேனை கொண்டு வந்து லாரியை தூக்குறாங்க. தூக்கிட்டு ஓப்பன் பண்ணுறாங்க. காசு பிடிச்சிட்டோம், இவங்களும் பிடிச்சிட்டோம்னு நினச்சி ஓப்பன் பண்ணுறாங்க. ஓப்பன் பண்ணி பார்த்தா காசே இல்லை. காசு எங்கே போச்சுன்னு ஒரு பெரிய கொஸ்டின் மார்க் இருந்துச்சு. இந்த காசு எங்கே போச்சுன்னு அந்த கதையை பாருங்கள், உங்களுக்கு தெரிய வரும். Welcome to Cold documentaries. என் பேர் ஷாரிக் ஃபேஸ். வாங்க இந்த Robbery கேஸை ஃபுல்லாக பார்ப்போம்.
ஃபேமிலியில் ஒருத்தருக்கு க்ரைம் பற்றி தெரியணும். தெரிஞ்சால் மட்டும்தான் அவங்க ஃபேமிலியை சேஃபாக வச்சுக்க முடியும். ஏன்னா க்ரைம் கம்மியாக மாட்டேங்குது. அது க்ரைம் இன்க்ரீஸ் ஆக இன்க்ரீஸ் ஆக நம்மளுக்கு அவேர்னஸ் தேவைப்படும்.
இந்த Robbery க்கு 6 மாதம் முன்னாடி நார்மலாக ஒரு திருடன் எப்போவுமே ஒரு திருட்டை சின்ன விஷயமா ஆரம்பிப்பான். அந்த திருட்டில் மாட்டலைன்னா அடுத்தது அதை விட கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக பண்ணுவோம். அதுலேயும் மாட்டலைன்னா அதை தாண்டி ஒரு ஒரு ஸ்டெப்பு படி ஏற ஏற அவன் ஒரு எக்ஸ்பர்ட்டாக ஆகுவான். எக்ஸ்பர்ட் எப்போ அவனை எக்ஸ்பர்ட்னு சொல்ல முடியும்? அவன் ஜென்ரலாகவே என்றைக்குமே மாட்டியிருக்க மாட்டான். அந்த மாதிரி எக்ஸ்பர்ட் தான் இந்த ஃபுல் பிளானோட மாஸ்டர் மைண்ட். அவன் என்ன பண்ணுறான், ஷார்ட்கட். நம்ம பண்ணுறது எல்லாமே நம்மளுக்கு செலவாயிடுது, காசு நிற்க மாட்டேங்குது. ஸோ ஒரே ஒரு வாட்டி பெருசாக பண்ணுவோம், செட்டில் ஆகும் அப்படின்னு யோசித்து ஒரு குரூப்பை தேடுறான். ஒரு ஒருத்தனை கேட்கும் பார்க்குறப்போ ஒரு பெட்டி பெட்டி திருடெல்லாம் கிடைக்கிறாங்க. அதெல்லாம் மிக்ஸ் பண்ணி ஜென்ரலாக ஒரு 6 பேர் குரூப்பை ஃபார்ம் பண்ணுறாங்க. மொத்தமாக இவனோட சேர்த்து கேட்டு பிளான் என்னென்னா என்ன பண்ண போகிறோன்னு தெரியாது உங்களுக்கு. ஸோ எல்லார்கிட்டையும் கேட்குறாங்க குரூப் டிஸ்கஷன், நம்ம ஒரே ஒரு வாட்டி பண்ணணும், செட்டில் ஆகிடணும். அப்படி கேட்குறப்போ ஒரு ஒருத்தனும் ஒரு ஒரு ஒப்பீனியன் சொல்கிறான். ஒருத்தன் என்ன சொல்கிறான், இந்த மாதிரி ஜுவல்லரி ஷாப்பில் தேடுவோம், டைமண்ட்ஸ் ஜுவல்லரிலாம் திருடினா அது நிறைய காசு வரும் நம்மளுக்கு. இன்னொருத்தன் என்ன சொன்னால் பேங்க் Robbery பண்ணுவோம். இன்னொருத்தன் நம்ம மியூசியமில் பார்ப்போம். பட் நம்ம மாஸ்டர் என்ன சொல்கிறான், இல்லை இதெல்லாமே நம்ம நாட்டில் பண்ணக்கூடாது, நம்ம வெளிநாட்டில் பண்ணணும். வெளிநாட்டை பற்றி உங்களுக்கு ஐடியா இல்லை, நம்ம எல்லாம் திருடர்கள் இல்லை, ஸோ ஐடியா இல்லை. பட் இந்த ஆள் வந்து கொஞ்சம் ட்ராவல் பண்ணியிருக்கான், நிறைய காசு இருக்கிறதுனால இவனுக்கு தெரியும் என்ன பண்ணலான்னு. என்ன சொல்கிறான், நம்ம வந்து நம்ம பண்ண போகிற விஷயம் என்னென்னா ஒரு கசினோவை ராப் பண்ண போகிறோம். அதுவும் எப்போனா எப்போ மக்கள் அதிகமாக இருக்க நேரம் நாள் பார்த்து சூஸ் பண்ணுறோம், அன்றைக்கி தான் நம்ம கசினோ ராப் பண்ணுறோம். இதுதான் இவங்க பிளான். இந்த பிளான் எப்படி எக்ஸிக்யூட் பண்ணுறாங்கிறத தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த 6 பேருமே கிளம்பி அவங்க நாட்டிலேருந்து நேபாளுக்கு வராங்க. Nepal is a tourist place. So இங்கே வந்து கிறிஸ்மஸ் அப்புறம் எல்லாருமே people from all over the world வருவாங்க. நான் அந்த டைமில் உங்களுக்கு நல்லா சில்லுன்னு கிளைமேட் நல்லாயிருக்கும், ப்ளஸ் உங்களுக்கு வியூ எல்லாமே நல்லாயிருக்கும். அங்கே வந்து கசினோவை சூஸ் பண்ணுறாங்க. ஒரு ஒரு கசினோ பார்க்குறப்போ இதில் எங்கே பயங்கரமாக கூட்டம் இருக்குது, எந்த கசினோ பார்த்தீங்கன்னா ராயல் கசினோ. அந்த கசினோ சூஸ் பண்ணுறாங்க. அந்த கசினோலேருந்து ஒரு 2 கிலோமீட்டர் தள்ளி ஒரு பங்களா.
பங்களாக்கு ரெண்ட் எடுக்கிறாங்க. அது ரெண்ட் எப்படின்னா, ரெண்ட் ஒரு அமௌண்ட்னா அதை தாண்டி நாங்கள் ரெண்ட் தரோம் சொல்லி கொடுத்துறாங்க. இவங்க காட்டுற லைஃப் எப்படின்னா, நாங்கள் ரொம்ப ரிச் பீப்புள் அப்படின்னு ஒரு 4-5 காரை வாடகை வச்சு அந்த மாதிரி ஒரு லைஃப்பை மெயின்டைன் பண்ணிக்கிறாங்க இங்கே. ஸோ கசினோ அந்த ஓனர், அந்த பங்களா ஓனரும் ஹாப்பி. கசினோக்கு பார்த்துட்றாங்க, இந்த கசினோ நம்ம ட்ராப் பண்ண போகிறோம் மைண்டில் ஃபிக்ஸ் ஆகிடுச்சு. இதுக்கு மேலே தான் அவங்களுக்கு அவங்களோட பிளானே ஆரம்பிக்குது. கசினோக்கு போகிறாங்க. ஆளுக்கு ஒரு டேபிளில் உட்காந்து இந்த சூதாட்டம் கேமை ஆடுறாங்க. ஆட்டு அதில் சில பேர் ஜெயிக்க வாய்ப்பு இருக்குது. ஜெயிச்சவங்க என்ன பண்ணுறாங்க, அந்த 1 லட்ச ரூபா 2 லட்ச ரூபா ஜெயிக்கிறாங்க. ஜெயிச்சு அந்த காசை அப்படியே அங்கேயே செலவு பண்ணுறது. தோக்குறவங்க தோத்தாலும் இவங்களுக்கு பிரச்சனை கிடையாது, it's okay அந்த மாதிரி மைண்ட் செட்டில். இவங்களை எப்படின்னா, அந்த பீப்புள் சுற்றி இருக்க கசினோவில் வேலை செய்ய பீப்புளுக்கு எப்படி ரெஜிஸ்டர் பண்ணுறாங்கன்னா, என்கிட்ட காசு நிறைய இருக்குது, காசு எனக்கு பிரச்சனையே கிடையாது, அந்த மாதிரி ஒரு மைண்ட் செட்டை க்ரியேட் பண்ணி வைக்கிறாங்க. அப்புறமா டேஸ் போக போக ஒரு ஒருத்தனையும் ஒரு ஒரு எம்ப்ளாயும், நீங்கள் வீட்டுக்கு வாங்க, வீட்டுக்கு வந்து பாருங்கள் எங்கள் கூட, எங்கள் வீடு நல்லாயிருக்கும், நீங்கள் வந்து என்ஜாய் பண்ணுங்கள், லீவ் அப்போ வாங்க அப்படின்னு ஒரு ஒருத்தனையும் ஒரு ஒரு கசினோவில் வேலை செய்கிற எம்ப்ளாயியும் வீட்டுக்கு கூப்பிட்றாங்க. கூப்பிட்டு இந்த மாதிரி நல்ல இந்த மாதிரி ஃபாரின் சரக்குலாம் குடிக்க வச்சு பார்ட்டி பண்ணிட்டு அவங்க போகிறப்போ ஒரு சின்னதாக ஒரு கிஃப்ட்டு, அந்த கிஃப்ட்டு அவங்க லக்ஸரியாக இருக்கும். ஸோ எம்ப்ளாயி பொறுத்த வரைக்கும் என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த மாதிரி அவங்க கசினோ பற்றி எதுவுமே பேச மாட்டாங்க. கடைசி சொல்கிற வார்த்தைனா, நான் உங்களுக்கு தர கிஃப்ட்டை நீங்கள் வெளியே சொல்லாதீங்க, நாங்கள் எங்கள் நாட்டில் இல்லை, இங்கே சேஃப்டி கிடையாது, எங்களுக்கு பிரச்சனை ஆகிடும். அப்படி நாள் நாள் போக போக ஜென்ரலாகவே கசினோவில் உங்களுக்கு ஒரு ஒரு நாள் விட்டு தான் ஒருத்தருக்கு லீவ் கிடைக்கும். ஸோ ஒரு ஒரு எம்ப்ளாயுமே, இந்த மேனேஜர், கசினோ மேனேஜர், செக்யூரிட்டியில் வேலை செய்கிறவங்க, செக்யூரிட்டியோட ஹெட்டு எல்லாருமே இந்த வீட்டுக்கு வந்து போயிருப்பாங்க, எல்லாருமே கிஃப்ட் வாங்கி போயிருப்பாங்க. ஸோ அப்படியே போனீங்கன்னா இந்த 6 மாதம் தான் நடந்துச்சு ஃபுல்லாகவே. அடுத்தது வந்து December 28, 1993 இவங்க ஒரு பயங்கரமாக பார்ட்டி பண்ணிட்டு எல்லாம் என்ஜாய் பண்ணுறாங்க. இன்னும் 3 நாள் தான், நம்ம இதுக்கு மேலே பணக்காராக போகிறோம் சொல்லி ஒரு பெரிய எக்ஸைட்மெண்ட்டில் கத்திக்கிட்டு ஃபுல்லாக குடிச்சிட்டு என்ஜாய் பண்ணுறப்போ பக்கத்தில் ஒரு செக்யூரிட்டி ஆஃபீஸர் இந்த மாதிரி இது ஒட்டு கேட்டார். அவர் வந்து உள்ளே வந்து என்ன கேட்குறாரு, இந்த மாதிரி என்ன பண்ண போகிறீங்க, என்னையும் சேர்த்துக்கோங்க, என்னையும் சேர்த்துக்கோங்க உங்கள் பிளானில், நான் எனக்கு வேலை இல்லாமல் இருக்குது, எனக்கும் காசு தேவைப்படுது லைஃப்பில் அப்படின்னு கேட்குறப்போ இவங்களுக்கு ஒரு பயம் வந்துச்சு உடனே. என்ன ஒட்டு கேட்டுன்னு கேட்டோன்னே பிளான் பற்றி எதுவுமே தெரியல அவனுக்கு. அவன் ஜஸ்ட் இந்த சென்டென்ஸ் மட்டும் கேட்டு அவன் வந்தான் அந்த மாதிரி. ஸோ ஓகே ஓகே போகிறப்போ வரப்போ அவனுக்கு ஒரு 500 ரூபா 500,000 ருபீஸ் கொடுத்துருவாங்க. கொடுத்துட்டு அப்படியே வச்சுப்பாங்க. பட் செக்யூரிட்டி மைண்டில் ஏதோ இவங்க ஏதோ பண்ண போகிறாங்கன்னு ஒரு மைண்ட் செட் இருந்துச்சு. ஸோ நம்ம வரோம் December 31 night 9 o'clock 9 PM இவங்க எல்லாருமே கசினோக்கு போகிறாங்க, இந்த 6 பேருமே. அதே மாதிரி எல்லாம் என்ட்ரி ஆகுறப்பவே செக்யூரிட்டி ஆஃபீஸர் இவங்களுக்கு தெரியும், இவங்கெல்லாம் பணக்காரங்க, இவங்களுக்கு செக்கிங்லாம் பண்ணாதீங்க, இவங்களை அப்படியே விடுங்க உள்ள. இதில் ஒரு 3-4 பேர் வந்து ரைஃபிள் வச்சுருந்தாங்க. ரைஃபிள்னால் சின்ன கன் பிளாக் வச்சுருந்தாங்க, பிஸ்டல். ஸோ அதை வச்சுருக்காங்க. ப்ளஸ் எல்லார் கையிலையும் ஒரு பெரிய ஸ்வீட் பாக்ஸ். அதுவும் எப்படின்னா அங்கே ரிச்சான கடை, அந்த ஸ்வீட் பாக்ஸ் வச்சுருக்காங்க. அந்த ஸ்வீட் பாக்ஸோட தான் உள்ளே போகிறாங்க. நியூ இயர் உள்ள அந்த என்ட்ரி, கசினோக்குள்ள என்ட்ரி. அந்த எல்லாருமே ஒரு டேபிளில் உட்காடுறாங்க.
மெயின் அனௌன்ஸ்மெண்ட் என்னென்னா, இன்றைக்கி குடிக்கிறது ப்ளஸ் நீங்கள் என்ன வேணால் பண்ணுங்கள், எல்லாம் என்னோட செலவுன்னு 6 பேருமே அனௌன்ஸ்மெண்ட் கொடுக்குறாங்க. அங்கே இருக்க 200 பீப்புளுமே ஒரு பெரிய எக்ஸைட்மெண்ட்டில் ஏன்னு கத்தி சந்தோஷமாக குடிக்க ஆரம்பிக்கிறாங்க. அதிகமாக குடிக்க ஆரம்பிக்கிறாங்க. நிறைய என்ஜாய்மெண்ட், டான்ஸ் அப்படி இப்படி நடக்குது. கரெக்டாக 12 o'clock அப்போ என்ன சொல்கிறாங்க, எல்லாருக்குமே ஸ்வீட் கொடுக்குறாங்க. எல்லாருமே சாப்பிடுங்க, ஸ்வீட் சாப்பிடுங்க. ரிச்சான ஸ்வீட்டு எல்லாருக்குமே ஒரு ஆசை. நான் வேலை செய்கிறவங்க அந்த ஸ்வீட் சாப்பிட்டதே கிடையாது லைஃப்பில். அவனுக்கு ஒரு எக்ஸைட்மெண்ட்டில் எல்லாருமே சாப்பிட்ட உடனே ஒரு half an hour 45 minutes கழிச்சு அந்த ஸ்வீட் வேலை காட்ட ஆரம்பிச்சது. அதில் மயக்க மருந்து இருந்திருக்கு. ஒரு ஒருத்தனா கிளாஸோடு அப்படியே கீழே விழுறாங்க. விழுறப்போ ஒரு ஒருத்தனா விழுந்து இந்த 6 பேர் அப்படியே வேடிக்கை பார்க்குறாங்க. என்ன கரெக்டாக கடைசியாக பார்த்தீங்கன்னா அந்த செக்யூரிட்டி கார்டு விழுந்தோடனே செக்யூரிட்டி கிட்ட ஒரு கீ இருந்திருக்கு, மேனேஜர் கிட்ட ஒரு கீ இருந்திருக்கு. இது எல்லாமே தெரிஞ்சிருக்கு அவங்களுக்கு எப்படின்னு. லாக்கர் ரூம் கீழே இருக்குது. விசாரிக்கிறப்போ ரெண்டே ரெண்டு செக்யூரிட்டி ஆஃபீஸர் வித் கன் இருக்காங்க. கீழே பார்த்தீங்கன்னா ஃபுல் கேஷ் அடக்கி வச்சிருக்காங்க. மந்த்லி ஒன்ஸ் அந்த கேஷ் எல்லாமே போய் பேங்க்கில் டெபாசிட் பண்ணுவாங்க இவங்க. ஸோ இந்த டைமில் வந்து நிறைய கேஷ் சேர்ந்துருக்கும் சொல்லி பிளான் ஆல்ரெடி உங்களுக்கு இருந்துச்சுல. ஸோ கீழே போயிட்டு லாக்கர் ரூமில் ஓப்பன் பண்ணி அங்கேயே அப்படியே பேக்ஸ்லாம் இருந்திருக்கு. இது எல்லாமே யூஎஸ் டாலர் இருந்திருக்கு. வேல்யூ பார்த்தீங்கன்னா இந்தியன் படி 500 crores. 22 back ஃபுல்லாகவே டாலர்ஸ், யூஎஸ் டாலர்ஸ். அது எல்லாமே எடுத்து பேக் பண்ணி ஒரு லாரி வெளியே இருக்குது. அந்த லாரியை எடுத்து கேஷை போட்டு கிளம்பிடுறாங்க இவங்க. இதில் வந்து 2-3 பேர் ஒரு லாயலாக இருக்க பீப்புள் தான். நான் சொன்ன ஸ்டார்டிங்கில் உங்களுக்கு போலீஸ் கால் பண்ணாங்கன்னா அவங்க தான் அந்த லாயல் பீப்புள் கால் பண்ணாங்க இந்த போலீஸ் ஸ்டேஷனுக்கு. இந்த லாரியோட போனது தான். போன கதையில் லாரி வந்து ஏர்போர்ட்டுக்கு போச்சு. பட் ஏர்போர்ட்டுக்கு அது மாதிரி ஆல்ரெடி செட்டிங் பண்ணி வச்சுருந்தாங்க இவங்க. இவங்க எல்லாம் ஃபுல் பிளான் தான். 1990ஸ்லலாம் உங்களுக்கு ஏர்போர்ட் அந்தளவுக்கு காஷியஸாக இருக்காது, ரொம்ப செக்யூரிட்டிலாம் கிடையாது. இப்போ நீங்கள் எப்படி ரயில்வே ஸ்டேஷன் பார்க்குறீங்க அந்த மாதிரி தான் ஏர்போர்ட்டும் இருந்துச்சு. ஏன்னா உங்களுக்கு இந்த 9/11 அட்டாக் இருந்துச்சுன்னா உங்களுக்கு யூஎஸ்ல, அதுக்கப்புறம் தான் ஏர்போர்ட் செக்யூரிட்டி இன்க்ரீஸ் ஆயிடுச்சு. ஸோ அந்த டைமில் இவங்க என்ன பண்ணுறாங்க, ஒரு உள்ளே எல்லாம் பேசி செட்டிங் பண்ணி இந்த கஸ்டம்ஸ் எல்லாம் பேசி நாங்கள் ஒரு 22 பேக் கொண்டு வருவோம், அந்த பேக் அப்படியே இந்த ஒரு அட்ரஸ் கொடுக்குறோம், அந்த அட்ரஸ்க்கு நீங்கள் கஸ்டமில் அமுச்சு விட்ருங்க, கொரியர் பண்ணிடுங்க அப்படின்னு சொல்லி இந்த பேக் எல்லாமே இறக்கி வச்சு தான் அந்த லாரியோட போனவங்க தான் இவங்க. அந்த லாரி கூட மாட்டினாங்க போலீஸ்கிட்ட. ஸோ போலீஸ்கிட்ட இவங்க first degree torture, 2 degree, second degree torture, third degree டார்ச்சரில் தான் ஓப்பன் பண்ணுறாங்க. இந்த மாதிரி கேட்குற விஷயம் என்னென்னா, காசு எங்கே, அட்ரஸ் கொடுக்குறாங்க. இந்த மாதிரி ஜமாய்க்கா நாட்டில் இந்த கொரியர் போயிருக்கு, அந்த கொரியருக்கு தான் அந்த காசு நாங்கள் அமுச்சு வச்சுருக்கோம். ஸோ அந்த காசு அங்கே போலீஸ் போய் விசாரிக்கிறப்போ காசும் கிடையாது. வயசான ஒருத்தர் மட்டும் அந்த அட்ரஸில் இருந்திருக்காரு, அவருக்கு அந்த விஷயமே தெரியல. அப்புறமா இந்த 6 பேருமே போலீஸ்கிட்ட கேட்குறாங்க, எங்கள் வீட்டு பக்கத்தில் ஒரு செக்யூரிட்டி இருக்கார், அவர் பேர் சத்பால், அவர் போய் பாருங்கள் அவர் இருக்காரா இல்லையான்னு. பார்க்குறப்போ போலீஸ் போய் அந்த லொக்கேஷனில் பார்க்குறாங்க, சத்பால் இந்த திருட்டு நடந்த 2 மணிலேருந்து காணோம். இது எல்லாமே நடக்கிறப்போ சத்பாலோட சத்பால் ஒரு வாட்சர், இது எல்லாமே வாட்ச் பண்ணிருக்காரு, என்ன நடக்குது இவங்களெல்லாம் ஃபாலோ பண்ணிட்டு இவங்க கசினோக்குள்ளே போகிறாங்க. சத்பால் பார்க்குறான். கசினோ விட்டு வெளியே பேக்லாம் வருது, சத்பால் பார்த்துட்ருக்கான். அந்த லாரி ஏர்போர்ட் போகுது. போலீஸோட வேலையை சத்பால் செஞ்சுட்ருக்கான். அந்த லாரி அப்படியே ஃபாலோ பண்ணிவிட்டு லாரி போகிறதெல்லாம் பார்த்துட்டு இவங்க சத்பாலுக்கு ஏதோ மைண்டு சரியில்லை, ஏதோ நடந்திருக்குன்னு தெரிஞ்சிச்சு. அதுவும் தெரிய வந்துச்சு, காசுலாம் காணோம். சத்பால் வீட்டுக்கு வந்து வீட்டில் அவனால் இருக்கவே முடியல, வீட்டு வெளியவே எப்பவுமே இருக்கான். அந்த 24 ஹவர்ஸ் கேப்பில் அந்த கொரியர் ஆஃபீஸ்லேருந்து ஒரு ரிசிப்ட் வருது இந்த பங்களா அட்ரஸ்க்கு. அந்த ரிசிப்டை பார்த்து கொரியர் சொல்கிறான், அந்த மாதிரி இந்த வீட்டில் யாருமே இல்லையா? இல்லை இல்லை சொல்லுங்கள், அந்த வீட்டில் தான் அந்த ரிசிப்ட் வாங்கிக்கிறான். வாங்கிட்டு ரிசிப்ட்டை பார்த்து கொரியர் ஆஃபீஸ் போகிறான். இந்த மாதிரி நீங்கள் கொரியர் பண்ணீங்களே, அந்த கொரியர் போயிடும் 24 ஹவர்ஸ்க்குள்ளே போய் சேர்ந்துரும் ஜமைக்கா. சத்பால் என்ன பண்ணுறான், சத்பால் காசே கிடையாது, டே டு டே லைஃப்பில் செலவுக்கு காசு கிடையாது அந்த ஆளுக்கு. அவங்க எப்படியாச்சும் கடன் கிடன் வாங்கி டிக்கெட்டை போட்டு உடனே ஜமைக்கா கிளம்பி போகிறான். ஜமைக்கா கிளம்பி போயிட்டு அங்கே போய் பார்த்தோன்னே அட்ரஸ் காசு வாங்குறதுக்கு ஆள் கிடையாது. அங்கே வயசானவங்க ட்ராப் தான் பண்ணுவோம். அங்கே ஒரு கொரியர் கம்பெனி வந்து ஸ்லிப்பை கொடுக்குறாங்க. கொடுத்து இந்த மாதிரி உங்கள் கொரியர் வந்துச்சு, நீங்கள் கலெக்ட் பண்ணிக்கோங்க, அவ்வளோதான். அதோட சத்பாலும் காணும், காசும் காணும். நேபாள் போலீஸ் இது வரைக்கும் கண்டுபிடிக்கல சத்பால் எங்கே இருக்கான், அந்த காசு எங்கே போச்சு, என்ன போச்சு, எதுவுமே தெரியாது. இந்த 6 பேருமே அந்த போலீஸ்காரங்களை சத்பால் இல்லாத கேட்டு பார்த்து ஒரு சிரிப்பு சிரித்தாங்க. இன்ன வரைக்கும் அவங்க அந்த திருட்டு ஹாண்ட் பண்ணியிருக்கவங்க ஜெயிலில் இன்னமும் இருக்காங்க. யோசிச்சு பாருங்கள் எப்படி இருக்கும்னு. இன்ன வரைக்கும் அந்த மைண்டில் ஓடிட்டே தான் இருக்கும், சத்பால் எடுத்துகிட்டு போயிட்டா. சத்பால் இன்ன வரைக்கும் தெரியல எங்கே இருக்கான்னு. Nepal police still trying to find him. இன்னும் எங்கே இருக்கான்னு தெரியாது. இதுதான் இந்த Robbery. திருடினவங்க 6 பேர், பட் என்ஜாய் பண்ணவங்க ஒரு செக்யூரிட்டி லைஃப். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். அதே மாதிரி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட ஷேர் பண்ணுங்கள். அதே மாதிரி இந்த உங்களோட சத்பால் பற்றி தாட்ஸ் உங்க கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.